ஜெர்மனியில் போலி ஆவணங்களில் குடியேறிய வெளிநாட்டவர்கள் காத்திருக்கும் ஆபத்து. போலியான மற்றும் முழுமையற்ற விசா ஆவணங்களை ஏற்றுக்கொண்டதாக வெளிநாடுகளில் உள்ள தூதரகங்கள் மற்றும் தூதரகங்களில் உள்ள ஊழியர்கள் மீது ஜெர்மன் நீதித்துறை அதிகாரிகள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பாகிஸ்தான், சிரியா மற்றும் ஆப்கானிஸ்தான் உள்ளிட்ட சில மூன்றாம் நாடுகளில் உள்ள தூதரகங்கள் மற்றும் தூதரகங்களில் உள்ள ஜெர்மன் ஊழியர்கள் போலி ஆவணங்களை ஏற்குமாறு அறிவுறுத்தப்பட்டதை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டது. இதனால் தேவையான அனைத்து ஆவணங்களும் இல்லாத போதும் புலம்பெயர்ந்தோர் நாட்டை சட்டப்பூர்வமாக அடைய அனுமதித்த நிலையில் அவ்வாறு குடியேறியவர்கள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. ஜெர்மன் பசுமை கட்சியினர் வெகுஜன குடியேற்றத்திற்கான ஆதரவு ஒருபோதும் நன்கு பாதுகாக்கப்பட்ட ரகசியமாக இருந்ததில்லை. போலி விசா ஆவணங்கள் தொடர்பான விசாரணைகள் நடத்தப்பட்ட போதிலும் வெளியுறவு அமைச்சகம் இன்னும் மறுப்பு வெளியிடாதது அதிகாரிகள் அதிகமாக செயல்படுகிறார்கள் என்பதை குறிக்கிறது என்று அறிக்கை கூறுகிறது. விரைவில் வெளியுறவு அலுவலகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அந்த நாடு அதன் ஊழியர்களுக்கு எதிராக தொடர்ந்து நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளது என்பதனை உறுதிப்படுத்தியது. அது ஏற்கனவே நிறுவன நடவடிக்கைகளுடன் எதிர்வினையாற்றியுள்ளது என்பதனையும் வலியுறுத்தியது. பெர்லின் மற்றும் காட்பஸில் உள்ள அரசு வழக்கறிஞர்களின் மூன்று அறியப்பட்ட விசாரணைகள் நுழைவதற்கு பயன்படுத்தப்பட்ட ஆவணங்கள் தொடர்பான கேள்விகள் சம்பந்தப்பட்ட தனிப்பட்ட வழக்குகள் தொடர்பானவை என்று அனலினா பர்பக் அமைச்சகம் அறிவித்தது. பெர்லினில் உள்ள வெளியுறவு அலுவலகம் ஜெர்மன் தூதரகங்கள் மற்றும் தூதரகங்களில் உள்ள ஊழியர்களுக்கு தவறான அல்லது முழுமையற்ற ஆவணங்களுடன் விண்ணப்பதாரர்களுக்கு அனுமதி வழங்குமாறு அறிவுறுத்தியது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஆயிரக்கணக்கான மக்கள் இவ்வாறு நாட்டை வந்தடைந்துள்ளதாக அந்த அறிக்கை குறிப்பிட்டுள்ளது. அவர்களில் பெரும்பான்மையானவர்கள் இந்நாட்டில் புகலிடம் கோரி விண்ணப்பித்தவர்கள்.